இணைச்சட்ட நூல் அதிகாரம் 22. உன் இனத்தவன் ஒருவனின் ஆடோ மாடோ வழிதவறித் திரிவதைக் கண்டும் அதைக் காணாதவன் போல் இருந்துவிடாதே. அதை உன் இனத்தானிடம் திருப்பிக் கொண்டு போ. உனக்கு அடுத்திருப்பவன் உன்னிடமிருந்து வெகு தொலையில் இருந்தால் அல்லது அவன் யாரென்று நீ அறியாதிருந்தால் அதை உன் வீட்டுக்குள் கொண்டு போய் உன்னோடு வைத்துக்கொள். உனக்கு அடுத்திருப்பவன் அதை தேடி வரும்பொழுது அதை அவனிடம் திரும்பக் கொடு. உனக்கு அடுத்திருப்பவனிடமிருந்து காணாமல் போன கழுதைக்கோ ஆடைக்கோ வேறு எந்த பொருளுக்கோ அவ்விதமே செய். நீ அவற்றைக் கண்டும் காணாதவன் போல் இருந்துவிடாதே. உனக்கு அடுத்திருப்பவனின் கழுதையோ மாடோ வழியில் விழுந்து கிடப்பதைக் கண்டும் காணாதவன் போல் இருந்துவிடாதே. அதை தூக்கிவிட அவனுக்கு உதவி செய். ஆண்களின் ஆடைகளை பெண்கள் அணியலாகாது. பெண்களின் உடைகளை ஆண்கள் உடுத்தலாகாது. ஏனெனில் அப்படிச் செய்பவர்கள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவர்கள். வழியோரமாய் மரத்திலோ தரையிலோ குஞ்சுகள் அல்லது முட்டைகள் உள்ள பறவை கூட்டையும் அந்த குஞ்சுகள் அல்லது முட்டைகள் மேல் தாய் உட்கார்ந்து கொண்டிருப்பதையும் கண்டால் குஞ்சுகளோடு தாயை பிடிக்காதே. தாயை போகவிடு, குஞ்சுகளை உனக்கென எடுத்துக்கொள். அப்போது உனக்கு நலமாகும், நீ நெடுநாள் வாழ்வாய். நீ புது வீட்டை கட்டும்போது உன் வீட்டு மாடியை சுற்றி கைப்பிடிச் சுவரை கட்டு. இல்லையெனில் ஒருவன் மாடியிலிருந்து விழுந்தால் விழுந்தவனின் இரத்தப்பழி உன் வீட்டின் மீது வரும். திராட்சை தோட்டத்தில் வேறு விதைகளை விதைக்காதே. அப்படிச் செய்தால் நீ விதைத்தவற்றின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். மாட்டையும் கழுதையையும் பிணைத்து உழலாகாது. ஆட்டு மயிரும் நூலும் கலந்து நெய்யப்பட்ட ஆடையை உடுத்தாதே. உன்னை நீ மூடிக்கொள்ளும் மேற்போர்வையின் நான்கு மூலைகளிலும் தொங்கல்களை அமைத்துக்கொள்.
ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளை வெறுத்து அவள் மீது அவதூறு சொல்லி அவளது பெயரை கெடுத்து, நான் இந்த பெண்ணை மணம் முடித்தேன், ஆனால் அவளோடு உறவு கொண்டபோது அவள் கன்னியல்ல என்று கண்டுகொண்டேன் என்று கூறினால், அப்பெண்ணின் தந்தையும் தாயும் அவளது கன்னிமையின் அடையாளத்தை எடுத்துக்கொண்டு அவளை நகர் வாயிலுள்ள தலைவர்களிடம் கூட்டி வருவார்கள். அப்போது அப்பெண்ணின் தந்தை தலைவர்களிடம், என் மகளை இந்த மனிதனுக்கு மனைவியாக கொடுத்தேன், அவனோ அவளை வெறுக்கிறான், அத்தோடு உன் மகளிடம் கன்னிமையை காணவில்லை என்று கூறி அவளை பற்றி அவதூறு சொல்லுகிறான். இதோ என் மகளின் கன்னிமைக்கான சான்று என்று சொல்லுவான். பின்பு அவர்கள் நகர் தலைவர்களின் முன்னர் அந்த துணியை விரிப்பார்கள். அப்போது அந்நகர் தலைவர்கள் அம்மனிதனை பிடித்து தண்டிப்பார்கள். பின்னர் அவனுக்கு 100 வெள்ளிக்காசுகள் தண்டம் விதித்து அதை பெண்ணின் தந்தையிடம் கொடுப்பார்கள். ஏனெனில் இஸ்ரேலின் கன்னி ஒருத்தியின் மேல் அவன் அவதூறு கூறியுள்ளான். அவளே இவனுக்கு மனைவியாக இருப்பாள். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை தள்ளிவிட முடியாது. ஆனால் அப்பெண்ணிடம் கன்னிமை காணப்படவில்லை என்பது உண்மையானால் அந்த பெண்ணை அவள் தந்தையின் வீட்டு வாயிலுக்கு வெளியே கொண்டு வந்து அவளது நகரின் மனிதர் அவளை கல்லால் எறிவர். அவளும் சாவாள். ஏனெனில் அவள் தன் தந்தையின் வீட்டிலிருக்கும் போதே வேசித்தனம் பண்ணி இஸ்ரேலுக்கு இழுக்கானதை செய்தாள். இவ்வாறு தீமையை உன்னிடமிருந்து அகற்று. ஒரு மனிதன் மற்றொருவனுடைய மனைவியோடு படுத்திருப்பது கண்டு பிடிக்கப்பட்டால் அப்பெண்ணும் அப்பெண்ணோடு படுத்தவனும் இருவரும் சாவர். இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து தீமையை அகற்று. மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை நகரில் ஒருவன் சந்தித்து அவளோடு உறவு கொண்டால் அவர்கள் இருவரையும் நகர் வாயிலுக்கு கொண்டு போய் கல்லால் எறிவர். அவர்களும் சாவர். அவள் நகரிலிருந்தும் உதவிக்காக கூக்குரலிடாததாலும் அவன் மற்றொருவனின் மனைவியை கெடுத்ததாலும் அவர்கள் சாவர். இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்று.
ஆனால் மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை வயல்வெளியில் ஒருவன் கண்டு அவளை பலவந்தமாக பிடித்து அவளோடு உறவு கொண்டால், அவளோடு உறவு கொண்ட அம்மனிதன் மட்டுமே சாகட்டும். அந்த பெண்ணுக்கு ஒரு தீங்கும் செய்ய வேண்டாம். சாவுக்கு ஏதுவான பாவம் எதுவும் அவள் செய்யவில்லை. தனக்கு அடுத்திருப்பவனை ஒருவன் தாக்கி அவனை கொல்வது போலத்தான் இதுவும். ஏனெனில் அவன் அவளை வயல்வெளியில் மேற்கொண்டான். மணமாகியும் கன்னிமை கழியாத அவள் கூக்குரலிட்டும் அவளை காப்பாற்ற எவரும் இல்லை. மணமாகாத ஒரு கன்னி பெண்ணை ஒருவன் கண்டு அவளை பலவந்தப்படுத்தி அவளோடு உறவு கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டால், அப்பெண்ணின் தந்தைக்கு அவளோடு உறவு கொண்டவன் 50 வெள்ளிக்காசுகள் தர வேண்டும். அவன் அவளை கெடுத்து விட்டதால் அவளை மனைவியாக்கி கொள்ள வேண்டும். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை மணமுறிவு செய்ய முடியாது. எவனும் தன் தந்தையின் மனைவியோடு கூடலாகாது. தன் தந்தையின் படுக்கையை இழிவுபடுத்தலாகாது.